ஹாய், வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. நேற்றுலேருந்து நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு வந்து நான் ஒரு ஃபுல் வீடியோவை வந்து பதில் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒரு நிமிஷத்தில் என்னால் எல்லாமே சொல்ல முடியல. அதனால வந்து உங்களுக்கு ஒரு ஃபுல் வீடியோ ஒரு அஞ்சு நிமிஷம் வர்ற மாதிரி நீங்கள் என்னெல்லாம் பண்ணக்கூடாது, என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோவாக கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை போய் தொடர்ந்து பாருங்கள். நமக்கு வந்து தீர்ப்பு நம்ம சாதகமாக தான் வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து சட்டத்தை மதிக்கணும். அவங்க என்னெல்லாம் ரூல்ஸ் சொல்லியிருக்காங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். மற்றபடி உணவு போடக்கூடாதுன்னா யாரும் சொல்லலைங்க. அதே மாதிரி நாய் எடுக்க வந்தால் கேள்வி கேட்கக்கூடாது அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் தவறான நியூஸ். அந்த நியூஸ் எல்லாம் நீங்கள் யாரும் பார்த்து பயப்பட வேண்டாம். நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு நிமிஷம் வீடியோ ஒரு நிமிஷத்தில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அஞ்சு நிமிஷம் வீடியோவில் கொடுத்துருக்கேன். என்னோட ஃபுல் வீடியோ போய் செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். நீங்கள் கேட்குற எல்லா கொஸ்டினுக்குமே பதில் இருக்குது, அதை கேளுங்க. இன்னும் உங்களுக்கு டவுட் இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.